الحمد لله الحمد لله وكفى والصلاه والسلام على نبي بعد وعلى اله وصحبه اجمعين اما بعد قال الله تعالى في محكم التنزيل اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان اول بيت وضع للناس للذي ببكه مبارك وهدى للعالمين ومن يعظم شعائر الله فان من تقوى القلوب

பஜரத்தல் வைக்க வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களிடம் அல்லாவின் அருள் சாந்தியம் என்றொன்றும் நின்று நிலவூட்டமாக ஆமியும் அல்லாவின் நல்லிடையிலே அல்லாஹு தாலா உடைய இந்த நினைவு சின்னங்களாக இருக்கக்கூடிய இவ்வுலகத்தில் மூன்று இடங்கள் இருக்கின்றது அல்லாவுடைய சின்னம் என்று சொல்லலாம் ஒன்று மசிதுல் ஹரம் காபத்துல்லா இது அல்லாவுக்கு பிடித்தமான இன்னும் அல்லாவுடைய சின்னம் இரண்டாவது மஸ்ஜித் அக்ஸா பலஸ்தீன் மூன்றாவது மஸ்ஜித் மூன்றாவது மஸ்ஜித் நபிவி மதீனத்து முனவரா இந்த மூன்று இடங்களை பார்வையிடுவதற்கும் இந்த மூன்று இடங்களுக்கு ஆன்மீகம் பயணம் செய்வதற்கு தீனுல் இஸ்லாம் மார்க்கம் வலியுறுத்துகிறது மற்றும் கட்டாய கடுமையாக்கிருக்கின்றது குறிப்பாக நினைவு சின்னங்களாக இருக்கக்கூடிய இந்த காபத்துல்லாவிற்கும் காபத்துல்லாவில் ஹஜ்ஜு செய்வதற்கும் மதீனாவில் நபிகலாயகம் ஸாலு இஸ்லாம் அவர்கள் அடங்கியிருக்கின்ற அந்த இடத்திற்கும் ஒரு இமாத வணக்கத்தின் நோக்கமாக பயணம் மேற்கொள்வது எல்லாங்களின் மீது கடமையாக இருக்கின்றது இந்த சின்னங்களை பார்த்தாலே சில சின்னங்கள் இருக்கின்றது சில அடையாளங்கள் சில அல்லாவுடைய அடையாளங்களாக இருக்கக்கூடியது காபத்துல்லா இந்த காபத்துள்ளாவை பார்த்தாலே ஒரே ஒரு சின்ன அமலை வைத்து லட்ச ஒரு லட்சம் நன்மைகள் அல்லஹத்துலா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நமக்கு தருகின்றான் அதே போல் மசித் அர்ஸாவை நம்பதாயிரம் நன்மை மசிது நபவில இருபத்தஞ்சாயிரம் நன்மை இந்த மூன்றை தவிர இந்த புராதான நினைவு இந்த மூன்று மூன்றை தவிர வேறு எந்த இடத்திற்கும் ஆன்மீகம் அதிக நன்மை எதிர்பார்த்து பயணம் செய்வது பயணம் செய்வது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது காபத்துலாவு தர வேறு இடத்துக்கு அதிக நன்மை அங்கே போனால் கிடைக்கும்னு சொல்லி யாரோ நினச்சிட்டு போகக்கூடாது போகிறது மார்க்கத்தில் இடமே இல்லை காபத்துல்லா எதற்காக மிகச்சிறந்த ஒரு இடமாக இருக்கின்றது ஒரு சிறந்த தலமாக இருக்கின்றது என்று சொன்னால் காமத்துல்லா நேற்று இன்று அல்ல காமத்துல்லா என்பது மனிதனை படைப்பதற்கு முன்பு அல்லாஹு ஒரு புனித பூமியாக புனித இட புனித தலமாக ஆக்கியிருக்கின்றான் காமத்துல்லா வந்த வரலாறு எப்படி என்று சொன்னால் அல்லா தலா மனிதர்களை மனிதர்களை தவிர மலக்குமார்களையும் செய் ஜின்னுகளையும் அல்லாஹால படைத்தான் அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா இந்த உலகத்தை ஆட்சி அதிகாரம் செய்வதற்கு இந்த ஆட்சி இந்த உலகத்தை நடத்துவதற்காக மனித குலத்தை அல்லாஹால படைக்க நாடினான் அந்த நேரத்தில் ஒரு ஆலோசனை நான் அல்லாஹால ஈடுபடுறான் இப்போ இந்த கால ரெப்புகாலில் மலாய்க்கத்தை இன்னி ஜாயிலுன் ஃபில் ஆரஜி ஹலீஃபா அல்லாஹ் நான்னா இப்போ கலீஃபன பிரிதி பிரதி பிரிதித்துவத்தை மனிதனை இந்த உலகத்தில் ஆட்சி அதிகாரம் செய்வதற்கு படை படைக்கலான்னு சொல்லி அதற்கு மலக்குமார்கள் எல்லாம் என்ன செய்வாரா என்ன சொன்னாங்க பாலு சு மகானுகள் ஆயுள் மனாமா வயசு புத்திமா என்னங்க ஒரே வார்த்தை அவர்கள் ரத்த ஆரடி அவர்கள் குழப்பங்கள் ஏற்படுத்துவார்கள் இந்த மண்ணில் மலக்குமார்கள் சொல்வதற்கு காரணம் என்னது என்ன சொன்னால் ஜின்கள் செய்த குழப்பத்தின் காரணத்தினால் மலக்குமார்கள் என்ன செய்யாங்க பயந்து விட்டார்கள் அதற்காக இவர்களும் அப்படித்தான் இருப்பார்கள் என்று மலக்குமார்கள் அல்லாவிடம் சொன்னார்கள் அல்லா சொல்கின்ற அழிமரணா இல்லாம தனா உங்களே விட நான் அதிகமாக இருக்கின்றேன் எனக்கு தெரியும் எப்போ படைக்கணும் யாரை படைக்கணும்னு சொல்லி மலக்குமார்கள் உணர்ந்தார்கள் இந்த கேள்வியின் மூலியமாக அல்லாஹால் அதிருப்தி அடைஞ்சிருக்கின்றான் அல்லாவை திருப்திப்படுத்த வேண்டும் பரிகாரம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் அல்லாவிடம் கோரிக்கை வைத்தார்கள் அல்லாஹ் சொன்னான் முதல் வானத்தில் ஏழாவது வானத்தில் பைத்தல் மமூர் என்ற இல்லத்தை அல்லாஹ் எழுப்பு சொன்னான் அரசுக்கு அது எந்த என்னைக்கு எழுப்புனாலோ அன்னைக்கிலேருந்து இன்னும் இன்று வரை அதில் வந்து ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் மலக்குமார்கள் உள்ள போய் தவாப் செய்கின்றார்கள் ஆனால் திரும்பி வருவதில்லை அப்போ எத்தனோ லட்சம் கோடி மலக்குமார்கள் இது வரைக்கும் அது போய் தவாப் செய்து இருப்பாங்க அதற்கு பிறகு அல்லாஹாலா இஸ்ஸா என்ற முதல் வானத்தில் ஒரு இல்லத்தை அமைக்க சொன்னால் அங்கே அமைக்கப்பட்டது அதற்கு பிறகு அல்லாஹால காபத்துல்லாவை பூமியில் எழுப்ப சொன்னால் மலக்குமார்களை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னே அல்லாஹத்தாலா காபத்துலாவே உடைய அடையாளத்தை நான் நிர்ணயிச்சு தான் அந்த உலகத்தை படைப்பதற்கு முன்பு மலக்கு மருந்து ஒரு கட்டத்தில் காபத்துலாவை கட்டிய பிறகு அதில் தவாஃப் செய்து தவாஃப் செய்த தவாஃப் செய்து கொண்டிருந்தார்கள் ஆதம் அலிஸ்லாம் அவர்களை அல்லாஹாலா சொர்க்கத்தில் படைத்து இந்த மண்ணில் இறக்கினான் குறிப்பாக ஆதம் அலிஸ்லாம் அவர்கள் ஒருங்கிணைந்த இந்தியாவின் பகுதியில் உள்ள இறங்கினார்கள் என்று ஒரு வரலாறு வரலாறு வரலாற்று குறிப்பும் இருக்கின்றது ஆதம் இஸ்லாம் அவர்கள் இந்தியாவில் இறங்கினாலும் அவர் செய்த தவறுக்கு எத்தனோ வருட வருடக்கணக்கில் பாவம் மன்னிப்பை இருந்தார்கள் அல்லாவத்தலா பாவத்தை மன்னிப்பதற்காக தவாஃப் செய் தவாஃப் செய்து நீ பாவம் மன்னிப்பு கேளுண்ணா ஆதம் அலிஸ்லாம் அவர்கள் தவாஃப் செய்தார்கள் பாவம் மன்னிப்பு கேட்டார்கள் அல்லாஹத்தலா பாவத்தை மன்னித்தான் ஆதம் இஸ்லாம் அவர்களுக்கு அல்லாஹலா காபத்துல்லாவை எழுப்பு சொன்னான் ஆதம் அலையலாம் அவர்கள் நான் எதை கட்டணும் எனக்கு தெரியாது அப்படின்னு மலக்குமார்கள் காண்பித்து கொடுத்தார்கள் காபத்துல்லாவுடைய அளவை ஆதம் இஸ்லாம் அவர்கள் அதற்காக தோண்டினார்கள் அப்போது அவர் தடயம் பெற்றார்கள் இங்கே காபத்துல்லா ஏற்கனவே இருந்த இடத்தை அடையாளத்தை ஒரு கட்டத்தில் கா மலக்குமார்களும் அதில் ஆதம் அலி இஸ்லாம் அவர்களும் தவாஃப் செய்கிறாங்க எங்கே காபத்துள்ளால மலக்குமார்கள் தவாஃப் செய்வது சுபான் அல்லாஹ்லா வலா இலா இல்ல அல்லா அக்பர் என்று களிமா ஓதுகின்றார்கள் ஆதம் அலி இஸ்லாம் அவர்கள் வலா இதை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் இது மலக்குமார்களும் ஆதம் அலிஸ்லாம் அவர்களும் ஓதிய களிமா இது இந்த களிமா முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஜிகராக இருக்கின்றது எல்லா ஹஜிகளும் எல்லா செய்வர்களும் இந்த களிமா கண்டிப்பாக ஓதியாக ஓதுவாங்க எல்லாருமே கண்ணி மிக்க அல்லாவி நல்லா இருக்குது இந்த புனிதமான இடத்தை பார்வையிடுறதுக்கு அல்லாஹலா எல்லாருமே வந்து பார்வையிட முடியாது எல்லாரும் பார்வையிடணும் அவசியம் இல்லை ஹஜ் என்பது இஸ்லாத்துடைய கடமைகளில் கடைசியில் சொல்லப்பட்டாலும் அது விரைவாக செய்ய வேண்டும் வசதி வாய்ப்பு வந்தால் ஹஜ்ஜின்றது இன்றுக்கு நேற்று அல்லது ஆதம் அலி இஸ்லாமுடைய காலத்திலிருந்து ஹஜ்ஜி கடமை ஹஜ் இருக்கின்றது அது இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய காலத்தில் தான் அல்லாஹால இந்த ஹஜ்ஜை அறிமுகம் செய்தினான் ஹஜ்ஜுடைய மிக முக்கியமான ஒரு பரல் எது என்று சொன்னால் அல்ல ஹஜ் உள்ள அரஃபா ஹஜ் என்பது அரஃபா தான் ஹர்ஃபாவுடைய மைதானம்தான் ஹர்ஃபாவுடைய மைதானம் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இருக்கிறது என்று சொன்னால் லாவத்தாலா மனிதர்களை படைப்பதற்கு முன்பு ஆதமரிசலாம் எல்லா ஒளிகளை படைத்தான் எல்லா நபிமார்களுடைய ஒளியை வைத்து நபிமார்களை அனைவரிடம் ஒய் தான் நவீன் ஒப்பந்தத்தையும் வாங்கினான் அந்த ஒப்பந்தம் எங்கே நடந்தது என்று சொன்னா என்று சொல்லப்படும் அந்த ஒப்பந்தம் அரபா மைதானத்தில் நடைபெற்றது என்று சில உலமாக்கள் கூறுகின்றார்கள் கண்ணியமானவர்களே தாலா இந்த உலகத்துடைய துவக்கமே அரபாவில் இருந்தான் துவங்குகின்றான் அரபா என்பது ஒரு மினி மாஸ்டர் தான் எல்லா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சமயத்து மக்களும் எல்லா மொழிகளும் ஒரே இடத்தில் சேரக்கூடிய இடம் என்று அரப்பா தான் எல்லா மனிதர்களுடைய முகங்களும் ஒரே இடத்துல சேரக்கூடிய இடம் அரப்பா தான் நாளைக்கு மாஸ்டர் மைதானத்தில் எல்லா இனம் இன மொழி எல்லாமே ஒன்னா சேரும்ல அதே போல அரப்பால எல்லாரும் ஒலா சேர்றான் கன்னியமைக்க அல்லாவின் நல்லா காபத்துல்லா ஏன் இப்போ இந்த மூன்று இடங்களில் மிகச் சிறந்த இடம் சிறப்பு வாய்ந்த இடம் எது என்று சொன்னால் சில உலமாக்கல் சொல்கிறாங்க பெருமான உலமாக்கல் காபத்துள்ளா ஏன்னா அல்லாவுடைய அரசுக்கு கீழே இருக்குது அங்கே சின்ன ஒரு நன் ஒரே ஒரு சிம்பிளான ஒரு செயலுக்கு ப லட்ச நன்மை தரான் இதனால் எல்லா இடங்களை விட சொல்லப்போனால் மதீனாவை விட இது சிறந்த இடமாக காபத்துள்ளாக இருக்கின்றது ஏன்னா அரசு அதுக்கு கீழே தான் இருக்குது ஏன்னா மகாமை இப்ராஹிம் இருக்கின்றது சைத்தானுக்கு கல் எறியக்கூடிய இடம் இருக்கின்றது அதே போல் அதரத் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களை இஸ்மாயில் அலி இஸ்லாம் அவர்களை குர்பானி தியாகம் செய்த இடம் இருக்கின்றது ஹாஜரா அம்மையாரின் தேகத்தின் தேகம் செய்த நினைவு சின்னங்கள்லாம் காபத்துள்ளால் இருக்கின்றது அதனால்தான் உலகத்தில் காபத்துள்ளா தான் மிகச்சிறந்த இடமாக இருக்கிறது என்று சொன்னார்கள் உன்னோட கத்தாப் ரஜி உள்ளா என் மகன் அப்துல்லா பின் உமர் ரஜி உள்ளா தாலா சொல்கிறாங்க மக்காவை விட மதீனா தான் சிறந்தது மக்காவை விட ஏன்னு சொன்னால் மதீனாவில் ஒரு இடம் இருக்கிறது அது ரவுசத்துல் ஜன்னா என்று சொல்லப்படும் சுண்ணத்துடைய சொர்க்கத்துடைய ஒரு துண்டு பைத்தி ஓ மிம்பரி ரவுசத்தும் என்றுரியாதுஜினான் வருது என்னுடைய கவர் என்னுடைய வீடு வீட்டுக்கும் என்னுடைய மிம்பர் படிக்கும் மத்தியில் உள்ள சுருக்கத்தில் ஒரு து ஒரு துண்டாக இருக்கின்றது இந்த உலகத்தில் சுருகத்தினுடைய துண்டு எந்த இடத்துக்கும் சொல்லப்படவில்லை மாறாக நபிகள் நாயகம் செலவாக ஆலிவு செலம் அவர்கள் அடங்கி இருக்கிற இடத்திற்கு சொல்ல சொல்லப்படுகின்றது அல்லா கண்ணியமானவர்களே அல்லாவுடைய ஆட்சி அதிகாரம் அனைத்துமே மக்காவில் தான் வெளிப்படுகின்றது மதீனாவில் நபீன் நாயகன் சொல்லி சொல்ல சுண்ணத்து அமைதி இது வெளிப்படுகின்றது ஆகையால் அல்லாமத்தால் நாம் காபத்துல்லா பற்றி பேசணும்னா பேசிகிட்டே இருக்கலாம் ஆதமரி இஸ்லாம் காலத்துக்கு பிறகு அதில் மூவாலி இஸ்லாம் அவங்க அதை எழுப்புனாங்க மூவாலி இஸ்லாம் காலத்தில் ஆறு மாதம் தண்ணி இருந்தது எல்லாமே அடையாளமே இல்லாத போயிடுச்சு அதுக்கு பிறகு குறைசிகளை எழுப்புனாங்க இப்ராஹிம் அவர்கள் ரெண்டு மாதத்தில் வச்சு எடுத்துனாங்க அதுக்கு குறைச்சிகள் ஒரு வாயில வைத்தார்கள் என்று சொன்னால் கொஞ்சம் உயரத்தில் கட்டினாங்க இப்ராஹிம் இஸ்லாம் அவர்கள் காபுத்தலா என்று சொன்னால் வரக்கூடிய சந்தாதிகள் கூட்டு நெரிசலாக இருக்கலாம் அவ அதை கன்னி குறைவாக கண்ணியை குறைவாக அதை பார்த்து விடக்கூடாது கண்ணியமான இடம் என்று காட்டுவதற்காக காபுத்துல்லாவை கொஞ்சம் தூக்கித்தான் கட்டினாங்க ஹத்தீம் அல்லாஹ்லா ஒரு நினைவு சின்னமாக வைத்திருக்கின்றார் சொல்லா அலிஸ்லாம் ஹத்தீஸ்ல வருது நான் என்னுடைய தந்தை கட்டியது போல் நானும் கட்ட ஆசைப்படுகின்றேன் காபத்துலாவை ஆனால் புதுசாக இஸ்லாத்துக்கு வரவங்க குழம்பி விடுவார்கள் நான் ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி